இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. இன்றைய காலை கதம்பத்தில் அடுத்து வானொலிக்கு வருகிறது ஔவையார் இயற்றிய நன்னெறியிலிருந்து சிறப்பாக ஒவ்வொரு பாடலாக இன்று முதல் வழங்க இருக்கின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்க ஐயா, வாருங்கள் ஐயா, சிறப்பு.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நன்னெறி நூலை இயற்றிய சிவப்பிரகாச சுவாமிகள் பற்றிய குறிப்பையும் கடவுள் வாழ்த்தையும் இன்று பார்ப்போம்.
ஆம், நான் தவறுதலாக ஔவையார் இயற்றியது என்று குறிப்பிட்டேன். தொடருங்கள் ஐயா.
தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறி நூலில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. நன்னெறி நூலை இயற்றிய சிவப்பிரகாச சுவாமிகள் காஞ்சிபுரம் வேளாளர் மரபினருக்கு குருக்களாக இருந்த குமாரசாமி தேசிகருக்கு மூத்த மகனாக பிறந்தவர். இவருக்கு வேலையர், கருணையர் என்னும் இளைய சகோதரர்கள் இருவரும் ஞானாம்பிகை என்னும் தங்கையும் இருந்தனர். சிவப்பிரகாசர் இள வயதிலேயே தமிழ் புலமையில் சிறந்து விளங்கியதோடு கவிதை இயற்றும் ஆற்றலும் பெற்றிருந்தார். இவர் திருமணம் புரிந்து கொள்ளாமல் துறவு நிலையை மேற்கொண்டிருந்தார். தாமிரபரணி கரையிலுள்ள சிந்து பூந்துறையில் வாழ்ந்த வெள்ளியம்பல தம்பிரானிடம் இலக்கணம் கற்றுக்கொண்டார். இவர் தம்பியர் இருவரும் தம்பிரானிடம் ஐந்து இலக்கணம் கற்றுக்கொண்டனர். அண்ணாமலை ரெட்டியார் சிவப்பிரகாசருக்கு அளித்த முன்னூறு பவுனையும் ஆசிரியர் தம்பிரான் அவர்களுக்கு காணிக்கையாக வைத்து உபசரித்தார். அதை அவர் ஏற்காமல், இது நமக்கு வேண்டியதில்லை, புலவர்களை இகழும் செருக்குடைய புலவர் ஒருவர் திருச்செந்தூரில் உள்ளார், அவரது செருக்கை அடக்கி அவர் நம்மை வந்து வணங்கச் செய்வதே நமக்கு காணிக்கையாகும் என்று கூறினார் தம்பிரான்.
சிவபிரகாசர் அதற்கு இணங்க உடனே திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை தரிசித்து வலம் வருகையில் செருக்குடியே அந்த புலவர் எதிர்பட்டார். அவரிடம், நாம் இருவரும் நீரோட்டக யமகம் பாடிடுவோம், விரைவாக பாடி முடித்தவர்க்கு இயலாதவர் அடிமையாக வேண்டும் என்று நிபந்தனையோடு பாடத் தொடங்கினர் சிவபிரகாசர். நீரோட்டக யமக அந்தாதியாக முருகக் கடவுள் மீது முப்பது கட்டளை கலித்துறை பாடி முடித்து விட்டார். அதுவரை ஒரு செய்யுள் கூட பாடாமல் விழித்து கொண்டிருந்த செருக்குடிய அந்த புலவர், நான் அடிமையானேன் என கூறி சிவபிரகாசரை வணங்கினார். அவரை அழைத்து வந்து தம் ஆசிரியர் தம்பியாரிடம் அடிமையாக்கிறார். ஆசிரியர் மகிழ்ந்து சிவபிரகாசரை போற்றி வாழ்த்தினார். வாதுக்கழைத்த புலவர் பெயர் என்ன பிற குறிப்புகள் தெளிவாக காணப்படவில்லை. சிவபிரகாஷ் சுவாமிகள் நால்வர் நான்மணி மாலை முதலான பல நூல்களை இயற்றி புகழ்பெற்றார். நன்னெறி, வெண்பா நாற்பதும் அரிய நீதிகளை அழகான ஓமைகளுடன் இயற்றியுள்ள சிவபிரகாஷ் சுவாமிகளின் புலமை போற்றத்தக்கது. இவருடைய காலம் பதினேழாம் நூற்றாண்டு. இவர் தம்முடைய முப்பத்தி இரண்டாம் வயதில் சிவபடம் சிவபதம் அடைந்தார் என்பர். நன்னெறி நூலில் உள்ள கடவுள் வாழ்த்தை பார்ப்போம். நன்னெறி கடவுள் வாழ்த்து. மின்னெறி சடாமுடி விநாயகன் அடிதொழ, மின்னெறி சடாமுடி விநாயகன் அடிதொழ, நன்னெறி வெண்பா நாற்பதும் வருமே. மின்னெறி சடாமுடி விநாயகன் அடிதொழ நன்னெறி வெண்பா நாற்பதும் வருமே. மின்னெறி மின்னல் போன்ற ஒளி வீசுகின்ற சடாமுடி சடை முடி உடைய விநாயகன் அடிதொழ விநாயகப் பெருமான் திருவடிகளை வணங்குதலால் நன்னெறி வெண்பா நாற்பதும் வருமே. நன்னெறி என்னும் இந்நூலில் உள்ள நாற்பது வெண்பாக்களும் விநாயகனை அடிதொழ மனதில் பதியும். மீண்டும் கடவுள் வாழ்த்தை பார்ப்போம். மின்னெறி சடாமுடி விநாயகன் அடிதொழ நன்னெறி வெண்பா நாற்பதும் வருமே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு.
நேயர்கள் இதுவரை கேட்டது சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறியிலிருந்து முதலாவது பாடலை கேட்டீர்கள். இனி தொடர்ந்து நன்னெறி தொடராக இடம்பெறும் தினந்தோறும். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.